இன்றைக்கி நம்ம வீட்லேயே ஈஸியாக சாம்பிராணி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? அதுவும் கெமிக்கல் இல்லாமல் வீட்லேயே இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம எப்போதுமே என்ன பண்ணுவோம், சாமிக்கு போடுற பூ ரொம்ப காஞ்சிருச்சுன்னா அதை தூக்கி குப்பையில் தானே போடுவோம். அப்படி இனிமேல் பண்ணாமல் அதை ஃபுல்லாக சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சதுக்கப்புறமா எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பூவை நல்லா நல்லா ரெண்டு நாளைக்கு வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா நம்ம இப்படி அமுத்துனோம்னா அது நல்லா பொடி பொடியாக ஆயிரும். அதுதான் கரெக்டானது. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் அந்த பூ எல்லாத்தையுமே போட்டுடலாம். இது கூட நம்ம ஏலக்காய் கொஞ்சம், சோம்பு, அப்புறம் கிராம்பு, பிரியாணி இலை, பட்டை, வாசனையாக இருக்கிறதுக்காக சந்தன பவுடர், கற்பூரம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. இதில் ஒரு பேக்கெட் சாம்பிராணி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இப்போ இதோட நம்ம இதில் இப்போ நெய் ஊற்றிக்கலாம். அதில் அப்படியே ரோஸ் வாட்டரும் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா புட்டு பதத்துக்கு நம்ம நல்லா பெனஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ரெடி ஆயிருச்சு. நமக்கு என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கோன் ஷேப் மாதிரி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது என்னென்னா பண்ணும்போது நம்ம நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா நம்ம பற்ற வைக்கும் போது சீக்கிரமாகவே அணைஞ்சு போயிடும். இதை இப்போ நம்ம ரெண்டு நாளைக்கு வந்து வெயிலில் நல்லா காய வச்சுக்கலாம், அந்த ஈரப்பதம் போகிறதுக்கு. இப்போ அது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அவ்வளோதாங்க, சாம்பிராணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு பற்றி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நீங்களும் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பூ தூக்கி போடாமல் வீட்டில் சாம்பிராணி செஞ்சு பாருங்கள்.